Hi friends, welcome to Kumari R.S family. இன்றைக்கி காலையில் எந்திரிச்சாச்சு. காலையில் வந்து கொஞ்சம் நேரம்லாம் நல்லா விடிஞ்சிருச்சு. பெர்சிக்கு வந்து 8:30க்கு ஸ்கூலுக்கு போனால் போதுமா, நல்லா 8:30 8:45க்கு போனால் போதும். 9 மணிக்குள்ளே இருக்கணும். அதனால் காலையில் லேட்டாக தான் எழுந்திரிச்சேன். ஏன்னா அந்த ஒரு மாதம் தான் நம்மளுக்கு ரெஸ்ட்டே கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஆட்டோமேட்டிக்காக எப்பவும் போல் காலையில் வேலை செஞ்சுட்டு பசங்களை கொண்டு விடணும் வாங்கணும், அப்படி வேலைகள் கரெக்டாக இருக்கும். அதனால சரி நம்ம இந்த டைமில் கொஞ்சம் லேட்டாக தான் முழிக்கிறது. எனவே இப்போ தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சு நைட்லேயே கவுண்டர் டாப் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். வச்சுட்டு பாத்திரம் எல்லாத்தையுமே கழுவிட்டு அடுப்பெல்லாம் கழுவி எல்லாமே தொடச்சி எடுத்து வச்சுருந்தேன். அடுத்து இப்போ வந்து பானையில் தண்ணி ஊற்றி இண்டக்ஷன் ஸ்டவ்வில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணி வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம வந்து கொஞ்சம் அரிசியை போடணும். போட்டு சாதம் வேகட்டும். அப்புறம் ஏதாவது ஒரு குழம்பு ஒரு கூட்டு வைக்கணும். இப்படி தான் இருக்குது. காலையிலே நம்ம எந்திரிச்சு என்ன வேலைகளை பார்க்க வேண்டியதான். சாதத்துக்கு அரிசி போட்டாச்சு. அரிசி போட்டு சாதம் வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா வேகணும், வேகலை, அது வந்து வெந்துக்கிட்டு இருக்கு. அடுத்து இந்த பக்கம் வந்து பருப்பு குழம்பு வைக்கலாம் அப்படின்ட்டு அதுக்கு வந்து பருப்பும் வேக வச்சு வச்சுருக்கேன். பருப்பு, வெங்காயம், தக்காளி, மிளகாய் எல்லாம் போட்டு கருவேப்பிலெல்லாம் போட்டு வேக வச்சுக்கிட்டு இருக்கேன். அதை நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் வந்து முட்டை வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதனால் முட்டை விலை இப்போ கொஞ்சம் குறவு தானே, அதனால் முட்டை வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த முட்டையை போட்டு ஒரு கூட்டு என்ன வைக்கணும்னா வச்சு அவங்களுக்கு பசங்களுக்கு, அதாவது பெர்சி கொடுத்து விடணும். அதுக்கு பிறகு மதியானம் அன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்குது. நைட்டும் உண்டு, பார்க்கலாம். மதியானம் போக முடிஞ்சால் மதியானம், இல்லைன்னா நைட்டில் போகணும், பார்க்கலாம். இந்த பக்கம் வந்து சாதம் வந்து வெந்துடுச்சு. என்னை வந்து வடிக்க தான் செய்யணும். அடுத்து வந்து புளியெல்லாம் கரைச்சி எடுத்து வச்சுருந்தேன் பருப்பு குழம்புக்கு, அதையும் கூட்டி போட்டாச்சு. பருப்பை நல்லா வெந்துடுச்சு. நல்லா வெந்து அதை நல்லா மத்து வச்சு கடைஞ்சாச்சு. கடைஞ்ச பிறகு தான் அது இந்த நல்லா இதாக இருக்குது. இல்லைன்னா நல்லா பெரிய பெரிய பருப்பாக இருக்குது, ஒரு 4 வண்ணத்தில் இருக்குது. இதையும் நல்லா கடைஞ்சாச்சு. பருப்பு குழம்பும் ரெடி ஆகிடுச்சு. கொதிக்கட்டும், தாளிசம் பண்ணி ஊற்றணும். இந்த பக்கம் வந்து முட்டை வந்து வேக வச்சுருக்கேன். முட்டை தொக்கு வந்து செய்கிறதுக்கு நம்ம வந்து உள்ளி தக்காளி வெட்டி வச்சுக்கிட்டு அதையும் நம்ம வதக்கி வச்சுக்கலாம். முட்டை வந்தோடனே அதுக்கப்புறம் நம்ம அதையும் போட்டு கிண்டி அதை தான் வச்சு கொடுத்து விட போகிறேன் இன்றைக்கி ஸ்கூலுக்கு. நான் சாதத்தை வந்து வடிச்சிடுறேன். காலையில் டிஃபனுக்கு இன்றைக்கி ஒன்றும் இல்லை. இன்றைக்கி வந்து சாதம் தான் சாப்பிடுவாங்க. மறுபடியும் நம்ம மதியானம் மீன் ஏதாவது வாங்கினா நம்ம பார்த்துக்கிடலாம்.
இப்போ வந்து இதில் வந்து உள்ளி தக்காளி எல்லாமே போட்டு இதையும் வதக்கிக்கிட்டு இருக்கேன். இந்த பக்கம் வந்து முட்டை வந்து வேக வச்சு எடுத்தாச்சு. இனிமேல் இதை உடச்சிக்கிட்டு நம்ம வெட்டி இதில் போட்டு அந்தெல்லாம் வைக்க வேண்டியதுதான். தொக்கு வந்து ரெடி ஆயிரும். இதில் உரைப்புக்கு வத்தல் தூள், மஞ்சள் தூள், மறுபடியும் உப்பு, மறுபடியும் கரம் மசாலா தூள் எல்லாம் போட்டாச்சு. இந்த வேலை வந்து இது முடிஞ்சிடுச்சு. சிக்கன் மசாலா இருந்தால் அதுவும் போட்டுக்கிடலாம், நல்லாயிருக்கும். எதுனாலும் நம்ம போட்டு நல்லா வதக்கி இது கொஞ்சம் மசியட்டும். அதுக்கு பிறகு நம்ம முட்டையும் வேக வச்சிருக்கிறது உடச்சி வெட்டி போட்டுடலாம். இதில் வந்து முட்டை வந்து தொக்கு வந்து வச்சாச்சு. வச்சு பெர்சிக்கும் கொடுத்து விட்டுட்டேன். அது போக இதில் கொஞ்சம் இருக்குது. என்ன காலையில் சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்கும் இதுதான். ஏன் அப்படின்னா கொஞ்சம் வெளியில் போக வேண்டியது இருக்குது, அதனால் டைம் இல்லை. நம்ம அவங்களுக்கும் கூழ் ஏதாவது காய்ச்சி கொடுப்பேன், அதை அவங்க குடிச்சுக்கிடுவாங்க. மறுபடி அதாவது ராகி கூழ் காய்ச்சி கொடுப்பேன். குழம்பும் இருக்கா, சாதமும் இருக்குது, வச்சு சாப்பிட்டுக்கிடுவாங்க. மீன் என்னது வாங்கணுன்னா மத்தியானம் வாங்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நைட்டுக்கு ஏதாவது நம்ம பார்த்துக்கிடலாம். மதியத்துக்கும் காலையிலைக்கும் சாதத்தை வச்சுட்டு நைட்டுக்கு ஏதாவது டிஃபன் செஞ்சுக்கிடலாம். இதில் வந்து அவள் சாப்பிட்டுட்டு போயிட்டாளா, அந்த பிளேட்லாம் இருக்குது. மறு முட்டை உடச்ச அந்த பாத்திரம்லாம் இருக்குது. இது அவ்வளோத்தையுமே க்ளீன் பண்ணணும். பண்ணிக்கிட்டு நம்ம பார்க்கலாம். துணி கொஞ்சம் வெளியில் கிடக்கு, அதையும் இனிமேல் எடுத்து மடித்து வைக்கணும். இதாக இருக்குது பார்த்தீங்களா, நிறைய துணி கிடக்கு. துணி அவ்வளோத்தையும் எடுக்கணும். எடுத்துக்கிட்டு அதையும் வச்சிடலாம். மறுபடியும் கிச்சன்லாம் ரொம்ப இந்த பக்கம் மோசமாக தான் இருக்குது. ஏன்னா அதை க்ளீன் பண்ணவே இல்லை. முருங்கைக்காய் நெய் பறித்தது, அது வந்து வாடி வதங்கி போய் இருக்குது. அதுக்கு பிறகு சப்போட்டா பழம் எல்லாமே ஏகதேசம் பழுத்தாச்சு. பாருங்க, இதெல்லாம் நல்லா பழுத்துருச்சு. இது காயாக இருக்குது. இது நம்ம மரத்தில் உள்ளது தான். நம்ம இதையும் நம்ம எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் அந்த கவுண்டர் டாப்லாம் நைட் க்ளீன் பண்ணலாம். இதில் கொஞ்சம் எண்ணெய் இருக்குது. எண்ணெய் வந்து நம்ம தலைக்கு வச்சுக்கிறதுக்கு எடுத்து வச்சு இது அந்த கோதெல்லாம் நம்ம எடுத்துடலாம். மீன் வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. மீன் வந்து என்ன மீன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தலாம். இந்த சாலையும் மறுபடி கொஞ்சம் வந்து நெத்தலி மீனாக இருக்குது. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியலை. நான் வந்து என்ன சட்டியில் தட்டிடலாம். ஏன்னா ஒரு 50 ரூபா 50 ரூபாய்க்கு தான் 100 ரூபாய்க்கு மீன் வாங்கியிருந்து போதும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஏன்னா கொஞ்சம் சாலையும் அந்த நெத்தலியும் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. கொஞ்சம் துண்டு மீன் வாங்கிட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோமா. சரி, இப்போ என்ன சாலை நெத்தலி அப்படின்னா நம்மளுக்கு சலிக்கவும் செய்யாது. நம்ம கொஞ்சம் அவிச்சுக்கிடலாம், இல்லைன்னா பொரிச்சுக்கிடலாம், குழம்பு வச்சுக்கிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அதையும் வாங்கிட்டு வர சொன்னேன். அதனால அவங்க போய் மீன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. என் வந்து மண்சட்டி எடுத்து வச்சுருக்கேன். என்ன அந்த சட்டியில் நம்ம போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம என்ன செல்ல எடுத்துட வேண்டியதுதான். ஏற்கனவே குழம்பு பருப்பு குழம்பு வச்சுருக்கேன்னா அன்னைக்கு மதியானம் மீன் என்னதாவது வாங்கணும்னு சொன்னல, அதான் அவங்க வாங்கிட்டு வந்துட்டாங்க. நம்ம தட்டிடலாம்.
மீன் வந்து தட்டி நான் கழுவிக்கிட்ட வந்துட்டேன். மீன் தான் இருக்குது பார்த்தீங்களா? நெத்தலியும் கழுவியாச்சு. மறுபடியும் சாலையும் கழுவி எடுத்தாச்சு. சாலை ஒரு 10, 20, 25 காணம் இருந்துச்சு. அதனால நெத்தலி என்ன செஞ்சேன் அப்படின்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருவோம் அப்படின்ட்டு கழுவி அதை டிஃபன் பாக்ஸில் வச்சு வச்சுட்டேன். சாலையை மட்டும் அவிச்சுக்கிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். மறுபடியும் இந்த பக்கம் அரிசியும் கொஞ்சம் வந்து உளுந்தும் வந்து நனைய வச்சு வச்சுட்டேன். இட்லிக்கு இல்லைன்னா தோசை ஏதாவது சுட்டுக்கிடலாம். ஏன்னா 2-3 நாளாக இப்போ டிஃபன் ஒன்றுமே காலையில் கிடையாது, சாதம் தான். மறுபடியும் அந்த தொக்கும் இருக்குது. காலையில் வச்ச பருப்பு குழம்பு எல்லாமே இருக்குதா, போதும். மதியானம் மீன் மட்டும் அவிச்சிட்டா இன்னைக்கு அதையும் வச்சு அப்படியே சாப்பாடு கொடுத்துக்கிடலாம். கிச்சன் எல்லாமே இப்படி தான் இருக்குது. நம்ம இங்கே வந்து பார்க்கலாம். எங்கள் வீட்டில் கோழி வந்து குஞ்சு பொரிச்சிருக்கு. அது எப்படி இருக்குன்னு சொல்லி தெரில, உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. இதாக இருக்குது பார்த்தீங்களா? 2 குஞ்சு வந்திருக்கு. ஆனால் ஒன்று தான் வெளியில் நிற்கிது, ஒன்று வந்து உள்ளே இருக்கும். நம்ம அதை பார்ப்போம். நேற்று நைட்லேயே அந்தால குஞ்சு வந்து பொரிச்சிட்டு இதில் வந்து கொஞ்சோண்டு பனங்காய் வந்து சலம் ஒரு பனங்காய் கொண்டு வந்தானா, அதில் வந்து கொஞ்சோண்டு எடுத்து இதில் வந்து கருப்பட்டி போட்டு அவிச்சு வச்சு வச்சுருக்கிறேன். அவன் வந்து சாப்பிட்றதுக்கு ஆசைப்பட்டான், அதனால் அதையும் அவிச்சு வச்சுருக்கேன். மறுபடி வந்து இந்த பக்கம் சால மீன் இருக்குல்ல, அதையும் கொஞ்சம் உள்ளி தக்காளி எல்லாம் போட்டு புளியெல்லாம் ஊற்றி அவிக்கிறதுக்கு வச்சுட்டேன். தேங்காய் போடலை. பாருங்க, அது கோழி வந்து கொக்கரிச்சிட்டு இருக்கு பாருங்க. நான் சொல்லியிருக்கேன் தெரியுமா உங்களுக்கு ஏற்கனவே, என் வீடியோ நான் வீடியோ எடுக்கேன் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சோடனே அந்த சவுண்டு கேட்டோடனே அது வந்து கொக்கரிக்க ஆரம்பிச்சிடும். அடுத்து வந்து மீன் வந்து அவிக்க வச்சுருக்கிறேன். மறுபடி அப்படியே நம்ம இங்கே வரலாம். கோழி குஞ்சு வந்து 2 கோழி குஞ்சும் வந்து வெளியில் வந்துட்டு பார்ப்போமா. அது மறைச்சிக்கிட்டு நிற்கிது, அந்த நிற்கிது, அதில் ஒன்று நிற்கிது. இன்னொன்று எங்கே போச்சு தெரில, இன்னொன்று உள்ளே போயிட்டுன்னு நினைக்கிறேன். கோழி வந்து ரெண்டுமே வெள்ளை குஞ்சு தான் விட்டுருக்கு. இன்னொன்று அதில் நிற்கிது. சரி, நம்ம எடுத்து அதை விட்டுக்கலாம். வைக்கிறது கோழி வந்து ஏன்னா 19 நாள் தான் ஆகியிருக்கு. ஆனால் வந்து குஞ்சு வந்து பொரிச்சிட்டு, நேற்றே பொரிச்சிட்டு 2 குஞ்சு. என்ன வந்து ஒரு கோழி குஞ்சு இந்த ஏன்னா மீதி முட்டை என்ன வந்து குஞ்சு பொரிக்கலை. மொத்தம் வந்து இது வந்து பழைய முட்டை வந்து நான் இந்த சும்மா கோழி படுத்திருந்து அதனால கூட ஒரு 2 நாள் ஆகிருக்கு. அதனால தான் அது முட்டை பொரிச்சிட்டு குஞ்சு பொரிச்சிட்டு என்ன ஒரு இருக்கிறது எல்லாமே அந்த ஒரு 20, 21 நாள், 22 நாள் ஆனால் தான் முட்டை வந்து குஞ்சு வந்து வெளியில் வர முட்டையிலேருந்து. அதனால அது இருக்குது, பார்க்கலாம். நான் பொரிச்ச பிறகு காமிக்கிறேன் எத்தனை முட்டை இந்த குஞ்சு எல்லாமே பொரிச்சிட்டா வேறு எதுவும் கூ முட்டை எதுவும் உண்டா அப்படின்ட்டு காமிக்கிறேன். அப்படியே இருக்குது. சரி, அந்த இது வந்து கொதிக்கட்டும். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை தூவி உப்புலாம் போட்டாச்சு, இருக்கட்டும். அன்றைக்கி வந்து எனக்கு துணி ஒன்றுமே துவைக்கலை.
இப்படி தான் இருக்குது. துணியெலாம் துவைச்சதெல்லாம் எடுத்துட்டேன். ஏன்னா மழை வர்ற மாதிரி கூறாப்பாக இருக்குது. எப்போ மழை வரும் அப்படின்னு சொல்லி தெரியாது. அதனால் அப்படி இருக்கு. கோழி வந்து இல்லை, கோழி எல்லா கோழியுமே செத்து செத்து போயிட்டு மறு விருதெல்லாம் பிடிச்சிட்டு போயிட்டு இருந்தா இருக்குது பார்த்தீங்களா. இதில் ஒரு கோழி நிற்கி பாருங்க. இந்த கோழி, இது ஒரு கோழி அதில் நிற்கி, மாதிரி ரெண்டு சேவல் கோழி நிற்கி, அவ்வளோதான் நிற்கிது. அதனால தான் சரி நான் அடை வச்சு குஞ்சு எடுத்து விடுவோன்ட்டு ஒரு ஆசை வந்துடுச்சு. நம்ம வீட்டில் எச்சு பறக்கிறதுக்காவது கோழி வேணும்னு சொல்லி சொல்லுவாங்களா, அதனால தான். ஏன்னா கண்டிப்பாக அது கோழி இருக்கணும். ஒரு முட்டை விடும், பசங்களுக்கு கொடுத்துக்கிடலாம். நம்ம கடையில் வாங்கணும்னு வேண்டாம், நம்ம வளர்க்குறதுக்கு இடம் இருக்குது. அதனால நம்ம தாராளமாக கோழி வளர்க்கலாம் அப்படின்ட்டு தான் இப்போ கோழி வளர்த்துக்கிட்டு இருக்கோம். சரி பார்க்கலாம். கொஞ்சம் வெளியில் வந்திருக்கு, பார்ப்போமா. இந்தா நிற்கிது பாருங்க, சரிங்களா. இதில் ஒரு கோழி குஞ்சு, இந்த ஒன்று அந்த ஒன்று நிற்கிதா, அப்படியே இருக்குது. சரி, நல்லா அங்கே இடி முழக்கமாக இருக்குது. அதனால் மழை வரும்னு நினைக்கேன். ரொம்ப புழுக்கமாகவும் இருக்குது. சரி பார்ப்போம். இந்த பக்கம் வந்து மாவு வந்து ஆட்டிக்கிட்டு இருக்கேன். அதாவது உளுந்து வந்து போட்டிருக்கேன். அது ரொம்ப சவுண்டாக இருக்கும், அதனால தான் கொஞ்சம் தள்ளி இருந்து எடுக்கிறேன். உளுந்து வந்து போட்டிருக்கேன். நான் அரிசி வந்து ஆட்டணும். அதுக்கான நாங்கள் ஃபங்க்ஷன் வீட்டுக்கெலாம் போயிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. அவ்வளோதான். துணி வந்து நான் கொஞ்சம் கையால் துவைச்சி போட்டேன். இந்த இருக்குது பார்த்தீங்களா. மறுபடியும் கொஞ்சம் துணி வந்து நான் துவைக்கணும்னு சொல்லி நினச்சேன், துவைக்கலான்னா துணி என்னாச்சு அப்படின்னா, பெர்சிக்கு இந்த துணியில் வந்து கரை, சைக்கிளில் உள்ள கரை பட்டு இந்த துணி இந்த கிழிஞ்சிருக்கு பாருங்க, அப்படியே நல்லா இதாகிடுச்சு. அப்புறம் இந்த இடத்துல தான் நான் என்ன செஞ்சேன்னா நல்லா துவைச்சேன். கொஞ்சம் மண்ணெண்ணெல்லாம் ஊற்றி அதுக்கு பிறகு நல்லா அதை துவைச்சி எடுத்தேன். சூப்பராக போயிடுச்சு. ஆனால் அந்த இடம் மட்டும் அந்த கலர் கொஞ்சம் பேடான மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இதெல்லாம் ப்ளூ எப்படி இருக்குது பாருங்க, நல்லா டார்க்காக இருக்குது. இது வந்து லைட் கலரில் ஆகிட்டா அது மட்டும்தான் இதாக இருக்குது. மற்றபடி வேறு ஒரு பிரச்சனையும் இல்லை, அழகாக ஆனால் போயிடுச்சு. அதே மாதிரி இந்த துணியிலையுமே பட்டிருந்து, இந்த துணியிலையும் நிறைய பட்டிருந்து, இந்த துணியிலையும் நல்லா போயிடுச்சு. ஏன்னா இதுலேயுமே அந்த சைக்கிளில் வந்து சர்ச்சுக்கு போவாளா, சைக்கிளில் போச்சுல இது மாட்டிக்கிட்டு அந்த நேரம் அப்படியே கரை மாதிரி ஆயிடுச்சு. அதனால அதையும் தானே. அப்புறம் அவங்களுக்கு ஷர்ட் வந்து நான் ஒரு 4 சட்டை இருந்து அதையும் அதனால கையால் துவைச்சி போட்டேன். அந்த துணி வந்து பெர்சி வந்து ஸ்கூலுக்கு நெய் போகும்போது போட்டுட்டு போன ட்ரெஸ்ஸு, அதுலேயும் ஆக்கி வச்சுட்டா. நான் அதையும் அண்ணன் முந்திய இடையிலே ஒரு நாள் துவைச்சிட்டேன். அப்புறம் அந்த ரெண்டையும் துவைக்காமல் போட்டிருந்தேன். இதையும் அதே மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் அதெல்லாம் இதையும் அந்தெல்லாம் போட்டாச்சு. துவைச்சி எடுத்து எல்லாத்தையும் போட்டுட்டேன். இன்னும் வந்து துணி வந்து இது காயலை, இன்னும் நாளைக்கு தான் இதை எடுக்க முடியும். மதியானம் போல் தான் துவைச்சேன், அதனால் காயலை அப்படி இருக்குது.
அவ்வளோதான். இனிமேல் வந்து நம்ம மாவெல்லாம் எடுத்துக்கிட்டு அதுக்கு பிறகு பார்க்கலாம். ஏன்னா வந்து அரிசிலாம் இருக்குது. அந்த அரிசியை நம்ம என்ன செய்யணும்னா ஆட்டணும். உளுந்து மட்டும்தான் ஆட்டிக்கிட்டு இருக்கு. மறுபடியும் இதில் கொஞ்சம் கூட்டெல்லாம் இருக்குது. இன்னும் எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும். குழம்பு இருக்குது. இதில் கொஞ்சம் மீன் வந்து அவிச்சது இருக்குது. எல்லாம் இருக்குது. அதெல்லாம் இருக்குது. எனக்கு கொஞ்சம் சாதமும் இருக்குது. மறுபடியும் இதில் பாத்திரம் எல்லாம் அப்படியே கிடக்குது. என்ன எல்லாத்தையுமே கழுவணும். இதை தண்ணி ஊற்றி வைக்கணும். அவ்வளோதான். இன்னைக்கு விளாக் வந்து இவ்வளோதான். அதாவது நான் விளாக் வந்து முடிச்சுக்கிடலாம். உங்களுக்கு என்னென்ன பாத்திரத்தெல்லாம் கழுவணும், கவுண்டர் டாப்லாம் கழுவணும், மாவெல்லாம் ஆட்டி வைக்கணும். அப்படி வச்சுட்டு நம்ம வீடியோ அப்லோட் பண்ணால் லேட் ஆயிரும். அதனால் நம்ம நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இன்னைக்கு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிடுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends, bye.